வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நான் இளவரச பாண்டியன், தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு தலைவர் பேசுகிறேன்.
என்ன? ஹலோ.
அமைச்சர் காந்தி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் இளவரச பாண்டியன், தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு தலைவர்.
ஆ சொல்லுங்கள் சார். ஆ சொல்லுங்கள் சார்.
நம்ம உங்களோட மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்தை பார்த்தேன்.
சரி சார்.
அந்த மொழிப்போர் தியாகிகள் கூட்டம், அந்த பொதுக்கூட்டத்தில் நீங்கள் வந்து
ஆமாம். அது தப்பு சார். அது இப்போ ஃபுல்லாக அது இப்போ அவன் ஓடுன்னு பண்ணிக்கிறான் கட் பண்ணி.
சரி.
அது வந்து என்ன தெரியுமா, இங்கே லோக்கல்ல போட்டு பேசிக்கிறாங்க.
ஆ
நான் சொன்னேன் மைக்கு, நான் சொல்றது கேளுங்க, அது கட் பண்ணி அந்த மாதிரி என்னன்னா, மைக் வந்தால் எல்லாருமே என்ன ஒன்றா நம்ம பேசுகிறோம், பொதுமக்கள் எல்லாம் கேட்குறாங்க, எல்லாம் கேட்குறாங்க, எல்லாம் தலாட்டுவாங்க.
சரி சரி. இப்போ நான் ஆ ஆ ம் சரி. ஆ ஆ
நம்ம தப்பா பேசிட்டு நம்ம தப்பா பேசி நம்ம இதெல்லாம் கவனிச்சுன்னே இருப்பாங்க.
சரி.
மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது அந்த தேவடியா பையன் எப்படி பேசினான் பாருன்னு சொல்லுவாங்க.
ஆ இல்லை சார், நம்ம என்ன சொல்கிறோம், ஆக்சுவலாக வந்து நீங்கள் பறையர் கிடையாது. அப்போ உங்களை ஏன் உங்களை யார் பேசுகிறா?
இல்லைங்க, சொல்றது அவன இல்ல, நம்மளும் பேசுறது இல்ல, பொதுவா பொதுவாவே நம்ம தவறா பேசணும்னா நம்மள கேட்க மாட்டான்.
ஆ சரி. ஆ சரி
நம்ம பேசினா அவன் திட்டுவான். அதுதான் அது ராங்க, அது கட் பண்ணிட்டு போட்டு அது ஃபுல் இது போட்டு போட்டுட்டுமே.
சரி சரி.
ஆ.
இல்லை, அதான் இப்போ நம்மளுக்கு வந்து.
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
அமைச்சர் காந்திங்களா?
சொல்லுங்க சார்.
அமைச்சர் இருக்காருங்களா?
ஆமா, காந்தி தான் பேசுறேன்.
சார், ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ஆ.
அதாவது வந்து பர தேவடியா பசங்கன்ற பேசுற மாதிரி பேச பார்த்தேன்.
வேற நானா?
ஆமா, ஸ்டேஜில்
எந்த ஸ்டேஜ்ல?
ஃபுல்லா வாட்ஸ்அப்ல உங்க
ஓ, யாருக்கிட்டயா பேசுகிறீங்க நீ?
ஆ
ஆ, எங்க பேசுனீங்க? எந்த எங்க பேசு
திருச்சி திருச்சி ஸ்டேஜில் நீங்க பேசுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வாட்ஸ்அப் வீடியோ வந்துட்டு இருக்கு.
யார் பேசுறது? யார் பேசுனா? அது மாதிரி எந்த எங்கும் பேசிருக்க மாட்டேன்.
அமைச்சர் காந்தி பேசினாருன்னு தான் வருது.
அதெல்லாம் ராங்க யாருன்னா போட்டிருப்பான்,
புரியல.
ராங்க யாருன்னா போட்டிருப்பான். அந்த மாதிரி பேசவே மாட்டேன்.
ஒரு காலத்துல வந்து பர தேவடியா அப்படின்னு சொன்னானுங்க, வீம்புக்குன்ற மாதிரி பேசுற மாதிரி இருக்கு.
அட போய்.